கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த புதிய வாரம் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான வாரமாக இருப்பதாக. இந்த வாரத்துக்கான ஒரு வாக்குத்தத்தம் 1 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 9வது வசனம். எழுதியிருக்கிறபடி தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை கண் காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை, அவைகள் மனுஷனுடைய இருதயத்தில் தோன்றவும் இல்லை. ஆமேன். ஆண்டவர் இந்த கடைசி வாரத்தில் வந்திருக்கிறோம் இல்லையா? இந்த வருடத்துடைய கடைசி வாரத்துக்குள்ளே வந்திருக்கிறோம். ஏன்னா அடுத்த வாரத்துக்குள்ளே ஒரு புதிய வருடம் துவங்கிவிடும். ஆமேன். இந்த கடைசி வாரத்தில் கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்களுக்காக நான் ஆயத்தம் பண்ணினவைகளை உங்கள் கண்கள் காணும் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். இந்த வருடம் முழுவதும் ஆண்டவர்கிட்ட ப்ரேயர் பண்ணி கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தங்களை பிடித்து கொண்டு இந்த வருடத்தில் இது நிச்சயமாய் நிறைவேறும் என்று சொல்லி நீங்கள் நம்பி கடந்து வந்திருக்கலாம். ஆனால் அந்த வருடம் முடியவே போகிறதே ஆண்டவரே, அந்த வார்த்தையுடைய நிறைவேறுதலை என்னால் பார்க்கவே முடியவில்லையே, அதற்குரிய அறிகுறி ஒன்றுமே தெரியவில்லையே அப்படின்னு சொல்லி நீங்கள் கலங்கி கொண்டிருக்கலாம். கர்த்தர் உங்களுக்கு சொல்லுகிறார், உங்களுக்காக அவர் எதை வாக்கு பண்ணினாரோ அதை அவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஆமேன். ஆல்ரெடி அது எல்லாமே ஆயத்தமாக இருக்கிறது. பாருங்களேன், தேவன் தம்மில் அன்பு கூறுகிறவர்களுக்கு ஆயத்தம் பண்ணினவைகளை. ஆமேன். அப்ப யாருக்காக தேவன் இதை ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறான்னு பார்த்தீங்களா? அவரிடத்தில் அன்பு கூறுகிற பிள்ளைகளை அவர் அனுமதித்த பாதையில் என்ன செய்கிறார்? நடத்துகிறார். அவர் அனுமதிக்கப்பட்ட பாதையில, அவர் அனுமதித்த பாதையில நீங்க நடந்து கொண்டிருக்கிறீங்களா? நிச்சயமாகவே அவர் உங்களுக்காக ஆயத்தம் பண்ணி வைத்தவைகளை உங்கள் கண்கள் இந்த வாரத்துல காணும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். இந்த வருடத்தை இப்படியே கர்த்தர் முடித்து விடமாட்டார். ஆமேன். ஏனென்றால் நமக்கு வேணா தோணலாம், இந்த வருடம் முடிகிறதுக்கு இன்னும் ஆண்டவரே 9 நாட்கள் தானே இருக்கிறது, இதற்குள்ளே என்ன நடந்து விட போகிறது அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், அவருக்கு எப்படி தெரியுமா? ஒரு நாள் கர்த்தருக்கு 1000 வருடங்களைப் போல, 1000 வருடங்கள் ஒரு நாளை போல இருக்கிறது என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. அவருக்கு உங்க வாழ்க்கையில அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்றுவதற்கு ஒரு க்ஷண பொழுது அவருக்கு போதும். ஆமேன். அவருடைய டைம் உங்க வாழ்க்கையில வரணும், அவ்வளவுதான். அந்த டைம் வந்துருச்சுன்னா கர்த்தர் உங்களுக்காக வாக்கு கொடுத்து ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறவர்களை உங்கள் கண்கள் காணும், உங்கள் காதுகள் கேட்கும், உங்கள் இருதயத்தில் தோன்றிராத அந்த காரியங்களை தேவன் உங்கள் கண்களுக்கு முன்பதாக நடப்பித்து உங்கள் இருதயத்தை இதுவரைக்கும் வெயிட் பண்ணி கொண்டிருந்த அந்த இருதயத்தை அதிசயப்பட்டு பூரிக்கும்படியான அற்புதங்களை இந்த கடைசி வாரத்துல உங்களுக்காக செய்து முடிப்பேன் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். இதை உங்களால விசுவாசிப்பீங்கன்னா, உங்களால விசுவாசிக்க முடியும்னா நிச்சயமாக கர்த்தருடைய மகிமையை உங்கள் வாழ்க்கையில இந்த வருடத்தின் கடைசியில் காண்பீர்கள் என்று கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். ஆமேன். நிச்சயமாக கர்த்தர் உங்களுக்காக வாக்கு பண்ணினதை இந்த வாரத்துல, கடைசி வாரத்துல நம்பிக்கையோடு எதிர்பாருங்க. அவரிடத்திலிருந்து நிச்சயமாக செய்து முடிப்பார். அடுத்ததாக உங்களுக்காக அவர் ஆயத்தம் பண்ணினவைகளை உங்கள் கண்கள் காணும். ஏனென்றால் நீங்கள் அவரிடத்தில் அன்பு கூர்ந்து கொண்டிருக்கிறீர்கள்.
உங்களை அவர் அனுமதித்த அவருடைய பாதையில அவர் நடத்தி கொண்டிருப்பதே உங்களுக்காக ஆயத்தம் பண்ணினவைகளை உங்கள் கண்கள் கண்டு உங்கள் காதுகள் கேட்டு உங்கள் இருதயம் அதிசயப்பட்டு பூரிக்க வேண்டும் என்பதற்காகவே உங்களை இப்படி பிரத்யேகமான பாதையில கர்த்தர் என்ன செய்து கொண்டிருக்கிறார்? நடத்தி கொண்டிருக்கிறார். ஆமேன். இந்த வாரத்தில் விசுவாசிப்பீங்களா? இந்த வருடத்தை அப்படியே தேவன் முடிக்க விட மாட்டார். நான் எதிர்பார்த்த காரியங்களை கர்த்தர் விசுவாசித்த காரியங்களை, எதிர்பார்த்த காரியங்களை விட அவர் சொன்ன வார்த்தையின்படி நீங்க விசுவாசித்து காத்திருந்த காரியங்கள்ல தேவன் நிச்சயமாய் அவருடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் ஆச்சரியமான கிரியைகளையும் விளங்க பண்ணுவார். உங்களுக்காக அவர் பிரத்யேகமாக ஆயத்தம் பண்ணப்பட்டதை உங்களுக்கு தந்து உங்களை அதிசயப்பட்டு பூரிக்க வைப்பார். ஆமென். நாம் செபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நீர் கொடுத்த அந்த வார்த்தைகளுக்காய் உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி. இந்த வார்த்தையின்படியே இந்த வருடம் முழுவதும் அல்லது பல வருடங்களாக, சில வருடங்களாக ஆண்டவரே காத்திருப்பின் பாதையில கடந்து போய் கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் நீர் பேசின உம்முடைய வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். இந்த வருட இறுதியில தேவன் உம்முடைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் உம்முடைய முடிவுகளையும் உம்முடைய ஆச்சரியமான கிரியைகளையும் நீர் எங்களுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்தவைகளையும் ஆண்டவரே இசப்பா கண்டு கலிகூற பண்ண போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றி தகப்பனே. இதை விசுவாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலையும் தேவன் இந்த வருட இறுதியில உம்முடைய காரியங்களை உம்முடைய வாக்குத்தத்தங்களை உயிர்ப்பித்து ஆண்டவரே இசப்பா நீர் உயிருள்ளதாய் ஆண்டவரே இசப்பா ஆண்டவரை நிறைவேற்றப் போகிற உம்முடைய கிருபைகளுக்காக, கொடுக்கப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைகளும் மாம்சமாக மாறப்போகிற உம்முடைய கிருபைக்காக, அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கப் போகிற உம்முடைய கிருபைக்காக உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம், கோடான கோடி நன்றிகளப்பா. இயேசு கிறிஸ்துவின் வல்ல நாமத்துல செபித்து ஒப்பு கொடுத்து ஜெயம் எடுக்கிறோம் பிதாவே, ஆமேன். இந்த வார்த்தையின்படி இந்த வாரத்தில் தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.